ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் ஆழ்வார்குறிச்சி மாரநாதா சபையில் இருந்து Sunday short மெசேஜுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இந்த நாளிலும் கர்த்தருடைய ஜனத்துக்கு பகிர்ந்தளிக்கப்பட்ட தேவனுடைய வார்த்தையை காலை மன்னா நேயர்களுக்காக சுருக்கமாக பதிவு செய்கிறேன். வசனத்தை எடுத்து வாசியுங்கள், தியானியுங்கள். ஆண்டவர் உங்களோடு கூட பேசுவாராக. இன்றைக்கு அநேக மக்கள் நாங்கள் ஆசீர்வாதத்தை பெறலை, அற்புதங்களை பெறலை, எங்கள் வாழ்க்கையில் நடக்கலைன்னு சொல்லி கவலைப்படுவாங்க. ஆனால் ஆண்டவர் கொடுத்த தீர்க்க தரிசனமான வார்த்தைகள், வாக்குத்தத்தங்கள் நிறைவேறுனா நாமும் அந்த வார்த்தைக்கு தகுந்தாற் போல நிபந்தனைக்குட்பட்டால்தான் அது நடக்கும். இந்த ஆண்டு ஆண்டவர் நமக்கு வாக்கு கொடுத்தது, உங்கள் எல்லைகளை விஸ்தாரமாக்குவேன். ஆண்டவர் நம்முடைய எல்லையை விஸ்தாரமாக்க வேண்டும் என்று சொன்னால், நமது எல்லையில், நம்முடைய இடத்துல, நம்முடைய வாழ்க்கையில் 5 காரியம் இருக்க வேண்டும். ஒரு 3 காரியத்தை உங்கள் மத்தியிலே சொல்லும்படி விரும்புகிறேன். யாக்கோபுக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 8, 9, 10. தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது அவர் உங்களிடத்தில் சேருவார். பாவிகளே, உங்கள் கைகளை சுத்திகரியுங்கள். இருமனம் உள்ளவர்களே, உங்கள் இருதயங்களை பரிசுத்தமாக்குங்கள். நீங்கள் துயரப்பட்டு துக்கித்து அழுங்கள். உங்கள் நகைப்பு துக்கிப்பாகவும் உங்கள் சந்தோஷம் சஞ்சலமாகவும் மாறக்கடவது. கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது அவர் உங்களை உயர்த்துவார். இங்கே தேவனிடத்தில் சேருங்கள் என்ற வார்த்தை வருகிறது. யூத மார்க்கத்திலிருந்து இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்ட மக்கள் முழுமையாக அவர்கள் மனம் திரும்பவில்லை. தேவைக்கு ஆண்டவர் பக்கம் இருப்பாங்க. தேவை முடிஞ்சால் அவங்க பழைய மாமிச சுபாவத்தின்படி திரும்பி விடுவார்கள். அவங்களுக்குள்ள அடிக்கடி யுத்தங்கள், சண்டைகள் வந்தது. ஆகவே அவங்களுக்காகவே இந்த நிருபம் எழுதப்பட்டது. அவங்க எப்படி இருக்கணும், ஏன் சில போராட்டங்கள், பிரச்சனைகள் என்று சொல்லி முதல்ல ஆண்டவரிடம் சேருங்கள். இந்த இடத்துல வாசிக்கிறோம், தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது அவர் உங்களிடத்தில் சேருவார். இந்த வசனத்தை ஆர்சி வேதாகமத்தில் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது, கடவுளை அணுகி செல்லுங்கள். இன்னொரு வேதாகமத்தில் தேவனை நெருங்கி வாருங்கள். இந்த உலகத்தில் நீங்களும் நானும் அதிகமாக யார்கிட்ட நெருங்கி பழகணும்னா ஆண்டவர்கிட்ட தான் அதிகமாக நெருங்கி பழகணும். இன்றைக்கி அநேக மக்களை பாருங்கள், ஃப்ரெண்ட்ஷிப்பிட்ட அவங்க சேர்க்கை வச்சுருப்பாங்க. அது மாத்திரமல்ல, குடும்ப அங்கத்தினர்கள்ட்ட, ஆண்டவரை விட்டுருவாங்க. ஆனால் வசனம் என்ன சொல்லுன்னா, தேவனிடத்தில் சேருங்கள், அப்பொழுது அவர் உங்களிடத்துல சேருவார். இந்த உலகத்தில் பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, ஃபஸ்ட்டு ஃப்ரெண்டு எல்லாம் ஆண்டவராகிய தேவன் தான் நமக்கு இருக்கணும். அப்படி இருக்கும்போது நம்முடைய எல்லைகளை கர்த்தர் விஸ்தாரமாக்குவார். 2 நாளாகமத்தின் புஸ்தகம் 15ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்தில் வாசிப்போம் என்று சொன்னால், அவன் வெளியே ஆசாவுக்கு எதிர்கொண்டு போய் அவனை நோக்கி, ஆசாவே, யூதா பெஞ்சமின் கோத்திரங்களின் சகல மனுஷரே கேளுங்கள், நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு இருப்பார். நீங்கள் அவரை தேடினால் உங்களுக்கு வெளிப்படுவார். அவர்களை விட்டீர்களாகில் அவர் உங்களை விட்டு விடுவார். இங்கே அசிரியாவின் மேல தேவனுடைய வார்த்தை கரம் இறங்கினதுனால ஆசாவுக்கு எதிர்கொண்டு போய் யூதா பெஞ்சமின் சகல மனுஷரே என்று அழைக்கிறார். நீங்கள் கர்த்தரோடு இருந்தால் அவர் உங்களோடு கூட இருப்பார். இன்றைக்கு அநேக மக்களை பாருங்க, கர்த்தரோடு இருக்கிற கிடையாது. அவங்க அவங்க இஷ்டத்தில் இருப்பாங்க. கஷ்டம் வந்தால் ஆண்டவர்கிட்ட வருவாங்க. அப்படி அல்ல, எப்போவுமே நாம் கர்த்தரோடு இருந்தால்தான் அவர் நம்மோடு இருப்பார். நாம் அவரை விட்டு விலகினால் அவர் நம்மை விட்டு விலகிடுவார் என்ற வசன பகுதி இங்கே வாசிக்கிறோம். நீங்கள் உங்கள் வேதாகமத்தை திறந்து 2 நாளாகமம் 15ஆம் அதிகாரம் 1-9 வரை வாசித்தீங்கன்னா எங்களுடைய சம்பவம் இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் தேவன்கிட்ட சேர்ற பழக்கம் இருக்கணும். அதிகாலையில் ஆண்டவரை தேடணும், மதிய நேரத்தில் தேடணும், இரவு நேரத்தில் தேடணும். வேதாகமத்தை நம்ம கிரமமாக ஒழுங்காக வாசிக்கணும். அந்த வசனத்தின்படி நம்ம வாழ்க்கை இருக்கணும். அப்போ தான் தேவன் நிச்சயமாய் நம்ம எல்லைகளை விஸ்தாரமாக்குவார். ஒரு வார்த்தையை நான் கவனித்தேன், அது இப்படியாக எழுந்திருந்தது: சத்திய ஊழியன் ஒரு கலங்கரை விளக்கு, அவன் தனியே நின்றாலும் பலருக்கு சரியான திசையை காட்டுவான். மீண்டும் சொல்கிறேன், சத்திய ஊழியன் ஒரு கலங்கரை விளக்கு, அவன் தனியே நின்றாலும் பலருக்கு சரியான திசையை காட்டுவான். நாம் சத்தியத்தின் பக்கம் நிற்க வேண்டும். ஒரு ஊழியன், ஒரு விசுவாசி சத்தியத்தின் பக்கம் நிற்க வேண்டும். உலகத்தோடு சேர்ந்து உலக மக்களைப் போல இருக்கக்கூடாது. கர்த்தர் பக்கத்தில் சேர்ந்து கர்த்தருக்காக நிற்க வேண்டும். லூக்கா எழுதின சுவிசேஷம் 5ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் ஜனங்கள் வசனத்தை கேட்க நெருங்கினாங்களாம். இன்னைக்கெல்லாம் ஜனங்கள் அற்புத அடையாளங்களுக்காக நெருங்கி வாரார்கள், சத்தியத்தை விட்டுறாங்க. ஆனால் இயேசு கெனசரேத்தருகே அங்கே 2 படகுகளை பார்க்கிறார். அங்கே வலையை அலசி கொண்டிருந்த சீமோன் பேதுருடைய படகுல ஏறுகிறார். அந்த இடத்துல ஜனங்கள் எல்லாம் வசனத்தை கேட்க நெருக்கினாங்களாம். இந்த காலகட்டத்தில் நீங்களும் நானும் வசனத்துக்காக நெருங்கணும், வசனத்தை கேட்க நெருங்கணும். நம்ம அங்கே வைக்கிற சபையில முதல்ல நல்ல வசனத்தை கேட்டு பழகணும். ஆண்டவர் நம்மளை என்ன பேசுகிறார் என்று சொல்லி அதுக்கு அப்புறம்தான் அற்புத அடையாளங்கள்லாம். இங்கே பாருங்க, இந்த சீமோன் பேதுருடைய வாழ்க்கையில அவன் தொழில் வியாபாரம் நஷ்டப்பட்டு நிற்கும் போதுதான் வசனத்தை கேட்ட பிறகுதான் அற்புத அடையாளமே நடந்திருக்கிறது. நம்ம வாழ்க்கையில தேவன்கிட்ட சேரும்போது அற்புத அடையாளங்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் நமக்கு கொடுக்கிறார். ரெண்டாவதாக அதே யாக்கோபு 4ஆம் அதிகாரம் 8வது வசனத்தில் நம்ம வாசிப்போம் என்று சொன்னால், பாவிகளே உங்கள் கைகளை சுத்திகரியுங்கள். ஆண்டவர் நமக்கு நல்ல கரங்களை கொடுத்திருக்கிறார். எதுக்கு தெரியுமா? அவரை கரங்களை தட்டி பாடுவதற்கு, அவரை உயர்த்துவதற்கு, அவரை ஸ்தோத்தரிக்க கொடுத்திருக்கிறார். ஆனால் இந்த கை பாவிகளை கை போல பாவம் செய்யக்கூடாது. சில நேரத்தில் மனுஷனுடைய பயன்பாட்டுக்காக தேவனுக்காக நம்முடைய கரங்கள் கொடுக்கப்பட்டாலும் பாவம் செய்ய நம்ம கை சம்மதிக்கக்கூடாது. அப்படி பாவம் செய்யும் போது நம்முடைய வாழ்க்கையில் பல இன்னல்களை நம்ம சந்திக்கிறோம். ஏசாயா 1:15, 16 இதெல்லாம் நம்ம பார்ப்போம் என்று சொன்னால் நம்ம கைகளை சுத்திகரிக்க சொல்லியிருக்கிறது. மூன்றாவதாக இங்கே வாசிப்போம் என்று சொன்னால் யாக்கோபு 4:8 இருமனம் உள்ளவர்களே இருதயங்களை பரிசுத்தமாக்குங்கள். இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில் இருமனம் இருக்கிறது. இங்கிலீஷ் பைபிளில் சொல்லப்பட்டிருக்குது டபுள் ஹார்ட், ரெட்டை இருதயங்கள். ஒருத்தருக்குள்ள எப்படின்னா ஒரு இருதயம் இருக்கணும், ஆனால் ரெண்டு விதமான இருதயங்கள் இருக்கும். ஒரு காரியத்தை இரண்டு விதமாக சிந்திப்போம் என்று சொன்னால் நம்முடைய வாழ்க்கையில நிலையற்று இருப்போம். யாக்கோபு 1:8 அதான் சொல்லப்பட்டிருக்குது, இருமனம் உள்ளவன் தன் வழியில் நிலையற்றவன். இன்றைக்கு அநேகர் பாருங்க ரெண்டு மனசாக இருப்பாங்க, அவங்க வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை பெற முடியாது. எனவே இருமனம் உள்ளவர்கள் இருதயத்தை பரிசுத்தப்படுத்த வேண்டும். விசுவாசிகளுடைய வாழ்க்கையில இந்த பரிசுத்தத்தை ஆண்டவர் விரும்புகிறார். லேவியராகமம் 11:44, ரோமர் 6ஆம் அதிகாரம் 17-23, 1 தெசலோனிக்கேயர் 4ஆம் அதிகாரம் 3-8 இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம இருதயம் பரிசுத்தமாக இருக்கணும். பரிசுத்தம் இல்லாமல் ஒருவனும் தேவனை தரிசிக்க முடியாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது நம்முடைய நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தம், நம்ம இருதயத்தில் பரிசுத்தம் இருக்கணும். இருதயத்தில் தேவனுக்கு பிடிக்காத ஸ்பாபங்கள், மன்னிக்காத ஸ்பாபங்கள், பொறாமைகள், போட்டிகள், இந்த மாதிரி காரியங்கள் நம்ம இருதயத்தில் இருக்கும் என்று சொன்னால் தேவன் அங்கே தங்க முடியாது. எனவே நம்ம இருதயத்தை பரிசுத்தப்படுத்துவோம், ஒரு மனமாக இருப்போம், தேவ அசைவு உண்டாகட்டும். கண்களை மூடி ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற சர்வ வல்லமுள்ள தேவனே, சத்தியத்தின்படி ஆண்டவரே எங்கள் எல்லையில ஆண்டவர் ஸ்தோத்திரம், நாங்கள் உம்மிடம் நெருங்குகிற பழக்கம் இருக்கட்டும். ஆண்டவரே கைகளை சுத்திகரிக்க உதவி செய்யுங்க. எங்கள் இருதயங்கள் பரிசுத்தமாகட்டும், ஒரு மனமாய் இருக்கட்டும் ஆண்டவரே. தொடர்ந்து இந்த தேவனுடைய வார்த்தையை கவனித்த இவர்களை கர்த்தர் ஆசீர்வதிங்க. உங்கள் வாழ்க்கையில இப்படிப்பட்ட நல்ல விஷயங்களை கடைபிடித்து நடக்க கர்த்தர் உதவி செய்யுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிங்க நல்ல பிதாவே, ஆமென். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.